வழக்கம் போல் நீங்கள் விஜய் விஜய் சார் பேசணும்லாம் சொல்லாதீங்க. அது யார் சீக்கிரம் முடிக்க சொன்னது? நீங்கள் வாங்க, இங்கே சொல்லுங்கள் சார். சீக்கிரம் முடிங்க. இது யார் சொன்னது?
ஒவ்வொரு முறையும் அது மாரி என்ன பழக்கம்?
என்ன கிண்டல் கிண்டல் பண்ணுறீங்களா? ஏன் இப்போ பேசுனாங்களா? ஏன் சொன்னாங்க?
இல்லை சார், அது ஒவ்வொரு முறையும் பேசும்போது அது தப்பு இல்லை.
என்ன ஓர் சார், மொத்த ஊடகத்துக்கும் தப்பு சார். யார் ஒருத்தர் பண்ணுறது மொத்த ஊடகத்துக்கும் தப்பாக போயிடும். பேச ஆரம்பிக்கிறது சீக்கிரம் பேச யாரும் கிண்டல் பண்ணிடலாம் நீங்கள்? இல்லை, இது இது முதல் மேடையில்
இல்லை இல்லை, நீங்கள்
நான் அப்போ சொல்கிறேன், உங்களுக்கு லேட் ஆச்சுன்னா நீ கிளம்புங்க, ஆயிரம் வேலை இருக்கும் உங்களுக்கு. உங்களை நான் கட்டாயப்படுத்துறீங்களா? ஆரம்பிக்கும் போதே சூடேற்றி விட்றது இல்லை. நீங்கள் சார் சார் பத்திரிக்கையாளர்கள் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுங்க இதை. மொத்தம் எல்லாருக்கும் இது ஒரு அநாகரிகமான செயல் இது, நீங்கள் பார்த்துங்க. நீங்கள் நான் ஏன் இவ்வளோ பொறுமையாக இருக்கேன்? நமக்கு இது பத்தாவது பத்தில் ஒன்றா நூற்றில் ஒன்றா இருக்கலாம். இவங்களுக்கு இது முதல் மேடை. எல்லாரையும் கூப்பிட்டு கௌரவிக்கும் போது நான் பொறுமையாக உட்காந்துருக்கேன்ல. ஏன்? இது அவங்க ஃபங்க்ஷன், அவங்க சந்தோஷம், அவங்க கொண்டாடுறாங்க. கஷ்டப்பட்டு படம் எடுத்து கொண்டு வந்து வந்திருக்காங்க. அசிஸ்டன்ட் டேரக்டர்லேருந்து ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்லேருந்து எல்லாத்தையும் கூட சால்வ் சால்வ் போட்டு அவர் சந்தோஷப்படுத்துறாரு. நான் பொறுமையாக இருந்தாலும்னா சீக்கிரம் முன்ன சொன்னேன்னா நான் இங்கே ஈஸியாக போகணும், ஒன் ஹவர் ஆகும். ஏன் பொறுமையாக இருக்கேன்? அது மதிக்கிறேன். இல்லை இதுக்கப்புறம் அப்படி யாராவது சொன்னால் நேரம் இங்கே வாங்க, உங்கள் மூஞ்ச காட்டு. நான் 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 வெளிச்சிருந்து பேசுகிறேன். விஜயமணி சார் நீங்கள் பார்த்துங்க. இல்லைன்னா தயவுசெய்து பேர் யாருன்னு கூப்பிடாதீங்க. கிண்டலாக போச்சு. இல்லை ஆரம்பிக்கும் போதே தப்பு இல்லை. இது விளையாட்டா உங்களுக்கு? நான் இல்லை சார், ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு பிஆர்ஓ எல்லாரும் அசூல் பண்ணி கொண்டு வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி எவ்வளோ எவ்வளோ விஷயம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு விஐபி எவ்வளோ கஷ்டம் கூப்பிட்றாங்க தெரியுமா உங்களுக்கு?
எவ்வளோ நேரம் காத்திருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டாம்.
அனைவருக்கும் வணக்கம். இல்லை சார், தப்பு ஒரு நாள் சார், சும்மா ஒரு நாள் நான் கோட மாட்டேன். இத்தனை எல்லாரும் பேசுறீங்க, நான் பொறுமை உட்காந்துல நான் பேச மாட்டேன். அது யாரும் புதுசு நான் சார் குறிப்பிட்ட யாரும் ஒருத்தர் பற்றி அது ஓகே. இல்லை இல்லை, மொத்தமாக எல்லாருக்கும் மீடியாவுக்கு தப்பாக போயிரும்ல.